ஒரு விவசாய பண்ணை நிலத்தில் ஒரு இளைஞர் வந்து வேலைக்காக போகிறாங்க. அந்த விவசாயி வந்து கொஞ்சம் வயசானவர். ஸோ அவர் வந்து அவங்க கிட்ட வந்து உனக்கு விவசாயத்தை பற்றி என்ன வேலை தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நான் புயல் அடித்தா கூட எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக படுத்து தூங்குவேன்னு சொல்கிறான். இதை கேட்ட அவருக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஆனாலும் சுறுசுறுப்பான அந்த பையனை வேலைக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு மனசு வரல. வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. சில நாட்கள் போகுது. அந்த ஊரில் பயங்கரமான புயல் மழை வெள்ளம் வந்துருச்சு. அந்த விவசாயி நடுஜாமம் நின்று அங்கேயும் பதட்டமாக ஓடிட்டு இருக்காங்க. அந்த பையன் ஒரு ரூமுக்குள்ளே நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே அவருக்கு இன்னும் பதட்டம் ஜாஸ்தியாயிருச்சு. அவர் போய் பார்க்குறாங்க, அவன் நெல் மூட்டை எல்லாம் பத்திரமா ஒரு இடத்துல பூட்டி வச்சிருக்கு. டிராக்டர் வந்து பண்ணை நிலத்தில் பத்திரமா வச்சிருக்கு. பண்ணை நிலத்தோட கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கு. அங்கே நெல்மணி எல்லாமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. மாடுகளுக்கு தீவனங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவருக்கு ஒரு பெரு மூச்சை விடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பையன் சொன்னதுக்கான அர்த்தம் அந்த வயசானவருக்கு புரியுது. உங்கள் அமைதியான காலங்களில் நேரங்களில் உங்கள் கடமையை பொறுப்பாக, புத்திசாலித்தனமாக, நல்ல தெளிவாக, சுறுசுறுப்பாக, மன நிறைவோடு செஞ்சீங்கன்னா அதோட ரிசல்ட் கண்டிப்பாக உங்கள் கஷ்டமான கடினமான காலங்களில் அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கடுமையான காலங்களில் வரும்போது அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் போராடணும்னு நினைக்காம அமைதியான நேரங்களில் உங்கள் கடமையை மன நிறைவாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களை போராட்டத்தின் பக்கம் தள்ளாமல் காப்பாற்றும். இந்த வீடியோ பார்த்துருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. Be strong, happy life.